வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆல்ரெடி கார்த்தி, ரேவதி, மாயா மூன்று பேருக்குமே ரொம்பவும் பரபரப்பான காட்சிகள் போயிட்டுருக்கு. இந்த நிலையில் இப்போது புதுசாக karthigai deepam சீரியலில் ஒருத்தங்க நியூ என்ட்ரியாக வரப்போகிறாங்கன்ற தகவலுமே வெளியாகிட்டுருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நினைத்தேன் வந்தாய், மாரி போன்ற சீரியல்களில் நடித்து ரொம்பவும் பிரபலமானவங்க தான் கீர்த்தனா. அவங்க இவங்க தான் இப்போது karthigai deepam சீரியலில் ஒரு முக்கியமான ரோலில் நியூ என்ட்ரியாக வரப்போகிறாங்கன்ற தகவல் வெளியே இருக்குது. இவங்க இனி ஃபுல் டைமில் வரப்போகிறாங்களா இல்லை கொஞ்சம் சீன்ஸ் வரப்போகிறாங்களான்றது இன்னும் உறுதியாக தெரில. ஆனால் இவங்க புது இம்பேக்டை இந்த சீரியலில் கொடுப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே இருக்குதுன்னே சொல்லலாம். karthigai deepam serial தொடர்ந்து இப்போது மீண்டும் முதலிடம் தான் பிடிச்சிருக்குது. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் karthigai deepam serial ஐந்து புள்ளி நாற்பத்தேழு டிஆர்பி ரேட்டிங் போட்டு முதலிடம் அந்த சேனலில் பெற்றிருக்கு. இந்த வாரம் ரொம்பவும் பரபரப்பு காட்சிகள் போகிறனால இன்னும் மேலும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி செம T R P rating Karthigai Deepam serial கிடைக்குங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு இப்போது ஓடுற பரபரப்பான காட்சிகள் எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த new entry அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe subscribe பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.